சேலம்ல இந்த ஒரு கடையில மட்டும்தான் ஷார்ட்ஸ் எல்லாம் வெறும் இருபது ரூபாய்க்கும் துப்பட்டாலாம் வெறும் ஐம்பது ரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த இடம் தானே கேட்குறீங்க? சேலம் மங்கள் மங்களுக்கு ஆப்போசிட்ல நியூவா ஓப்பன் பண்ணிக்கிற colors wardrobeல. இது மட்டும் இல்லாம பாய் கிட்ஸ்க்கு மூணு டி ஷர்ட்ஸும் மூணு ஷார்ட்ஸும் ஐநூறு ரூபாய்க்கும், கேர்ள் கிட்ஸ்க்கு மூணு டி ஷர்ட்ஸும் மூணு பேண்ட்டும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆறு ட்ரெஸ் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. லேடிஸ் யூஸ் பண்ற பேண்ட் மூணு பேண்ட் ஐநூறு ரூபாய்க்கு தர்றாங்க. உங்களுக்கு கார்ட் செட்னா ரொம்ப பிடிக்குமா? மூணு செட்டு கார்ட் செட் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தர்றாங்க. இதுல பிளஸ் சைஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நானூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கிட்ட பிளஸ் சைஸ்ல கார்ட் செட், பிளஸ் சைஸ்ல குர்த்தி, பிளஸ் சைஸ்ல ஃபங்க்ஷன் வேர் ட்ரெஸ்ஸஸ், பிளஸ் சைஸ்ல நைட்டின்னு பிளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே குமிச்சு வச்சிருக்காங்க. மென்ஸ் யூஸ் பண்ற மூணு டிஷர்ட் ஐநூறு ரூபாய்க்கும் மூணு ட்ராக் பேண்ட் ஐநூறு ரூபாய்க்கும் தர்றாங்க. டெய்லியும் குழந்தைங்க வியர் பண்ணக்கூடிய ஃப்ராக்ல அஞ்சு ஃப்ராக் ஐநூறு ரூபாய்க்கு தர்றாங்க. கிட்ஸ் வெஸ்டர்ன் வேர் அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸ் ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான்
சிக்ஸ் டபுள் நைன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
எக்ஸ்க்ளூசிவான ஃபங்க்ஷன் வேர் கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் இங்க இந்த மாதிரியான எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் இருக்குதுங்க. ஸோ எல்லாருமே உடனே ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. நான் சொன்ன ஆஃபர்ஸ் எல்லாமே ஜனவரி மூணுல இருந்து ஜனவரி பதினெட்டு வரைக்கும் பொங்கல் ஆஃபராக கொடுக்குறாங்க. அவங்களோட லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க.